வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சொல்ல போறோம்னா முருகரை பற்றி தாங்க. வெள்ளிக்கிழமை இல்லை, அதனால் முருகரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேசணும். தமிழ் கடவுளான முருகன் என்று அழைக்கப்படும் இவர் வந்து சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாக இருப்பாங்கங்க. இவர் வந்து சிவபெருமான் வந்து தனது 6 முகத்திலிருந்தும் நெற்றிக்கண்ணி நெருப்பினை வெளியிட்டு அதை தாங்கி வாயு பகவான் என்ன செஞ்சிருக்கார், சரவண பொய்கை ஆற்றில் போய் விட்டுருக்காரு. அந்த நெருப்புகள் வந்து குழந்தைகளாக 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வந்து வளர்த்தன. அதை என்ன செஞ்சுருக்காங்க, அன்னை பார்வதி 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்து 6 முகனாக தோன்றி வச்சுருக்காங்க. இதனால் இவருக்கு கணங்களின் அதிபதியான கணபதி வந்து இவருக்கு அண்ணனாகவும் திருமால் வந்து மாமனாகவும் இருக்காங்கங்க. மேலும் முருகனுக்கு வந்து இந்திரன் மகளான தெய்வானை என்ற மனைவியும் குரத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணையும் மனைவியாக்கி இருந்திருக்காங்க. இவர் என்ன செஞ்சிருக்காரு, ஐந்திணையில் தலையாது அதிக குறிஞ்சி நிலத்தில் கடவுள் ஆவார்னு சொல்லுவாங்கங்க. முருகு என்றாலே வந்து அழகு என்பன்னு சொல்லுவாங்க. இந்த இளமை சொல்லுக்கும் இளமை, அழகு, மனம், கடவுள் என தன்மை, தேன் போன்ற பொருட்களும் இதில் அமைங்கிருக்குங்க. முருகன் மாறாத இளமையும் இளமையும் அழியாத அழகும் குறையாத நறுமணம் நிறைந்த தெய்வத்தன்மை தெவிட்டாத இன்மையும் உடையவளாக இவர் இருக்காருங்க. மெல்லின இடையும் வல்லின மெய் எழுத்துக்களுடைய ஊ என்னும் உயிரெழுத்து ஒவ்வொன்றும் சேர்ந்து முருகு என்றாயிடுச்சுங்க. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இவைகளை குறிக்கிறது தாங்க முருகனை பற்றி உள்ள கதைகளை பற்றி இன்றைக்கி முருகன் எப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கோம்.
அபிராமி அம்மை பதிகம். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யநின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
வெள்ளிக்கிழமை ஆனாலே வந்து நம்ம வந்து முருகரை பற்றி நம்ம வந்து சுவாமி கும்பிடுவோங்க.
அலையாழி அரிதுயிலும் மாயானது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதசீர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே. வாடாமல் உயிரெனும் பயிர்தழைத் தோங்கிவர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியிலே நின்ன தண்பெருஞ் சிறகினால் வருந்தா மலையனத்துக் கோடாமல் வரல்சிற்றெறும்பு முதல் குஞ்சரக் கூட்டமுதலான சீவ கோடிகள் தமக்குப் புசிக்கும் புசிப்பினைக் குறையாம லோகொடுத்து நீடாழி யுலகங்கள் யாவும் நேயமாய் நின்னுதரப் பந்திபுக்கும் நின்மலி அகிலங்களுக்கு அன்னை என்றேத்தும் நீலியன்றி ஓதுவாரே. ஆடாத நான்மறையின் வேள்வியால் ஓங்குபுகழ் ஆதி கடவூரின் வாழ்வே அமுதசீர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே. ஞானத் தலத்தினுள் சொரூபத்தை அறிகின்ற நல்ல இடத்தினின்றுபோய் நடுவினிலிருந்தும் தடிமையும் பூண்டவர் நாவிற்று உபதேச முட்கொண்டு ஈனந்தனைத் தள்ளி எனதுநானெனுமாம் இல்லாம லேதுறத்து இந்திரிய வாயில்களை இறுகப்போ தைத்து நெஞ்சு இருளங்க விளக்கேற்றியே ஆனந்த மானவிழி அன்னமே உன்னையென் அகந்தாமரைப் போதிலே வைத்துவே றேகலை யற்றும் வசமாகி அழியாத தேர் ஆனந்த வாரிதியில் ஆழ்கின்ற தென்றனோ ஆதிக் கடவூரின் வாழ்வே அமுதசீர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே. மிகையுந் துரத்துவம் பிணியுந் துரத்து வெகுளி ஞானந் துரத்த மிடியுந் துரத்த நரைதிரியும் துரத்தமிகு வேதனைகளுந் துரத்த பகையுந் துரத்தவஞ் சனைதுரத்த பசியெனும் பசுந்துரத்த பாவந் துரத்த பதிமோகந் துரத்த பலகாரியமும் துரத்த நகையுந் துரத்த ஊழ்வினையுந் துரத்த நாளுந் துரத்த வெகுவாய் நாவென் றொடிகால் தளர்ந்திடும் என்னையே நாமனுந் துரத்து வானோ. அகில உலகெங்கும் ஆதாரமே தெய்வமே ஆத கடவூரின் வாழ்வே அமுதசீர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே அபிராமியே. தாரமலர் கொன்றையும் சண்பக மல்லி மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத்து உமையந்த உலகை ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி போதுமென் சிந்தனையுள் காரமேனிக் கணபதியே நிற்க கட்டுரையே. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். முருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. கந்தா போற்றி. கதிர்வேலா போற்றி. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஓம் மகாலட்சுமி நம. ஓம் மகாலட்சுமி நம. ஓம் மகாலட்சுமி நம. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும். மகா.